பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இந்த இயர் தான் என்னோடய லாஸ்ட் இயர், இதுக்கப்புறம் என்னோடய ஹோப் இல்லை, இதுதான் நான் லாஸ்ட் அட்டம்ப்டாக கொடுக்க போகிறேன், ஸோ அந்த மாதிரிலாம் யாராவது ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. இது வந்து உங்களோட லாஸ்ட் அட்டம்ப்ட்டு அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல, இல்லை இதுக்கப்புறம் என்னால் எக்ஸாம்ஸ் எழுத முடியாது, இதுக்கப்புறம் நான் வேறு ஐடிக்கு போயிடுவேன், இல்லைன்னா நார்மலாக எனக்கு வேறு ஏதாவது ஜாப் கிடைச்சா நான் போயிடுவேன், அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு ஒரு ஒர்க்கு நீடு. நான் ஆசைப்பட்டது வந்துட்டு பேங்கிங் ஓரியன்டாக போகணும். பட் எனக்கு வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நார்மல் ஒர்க் கிடைச்சாலே நான் போயிடுவேன். ஸோ என்னோடய லாஸ்ட் ஹோப்பாக வந்து இந்த அப்கமிங் எக்ஸாம்ஸை வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா, கண் வரேன் அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் மேலே இருக்கிற உங்களோட நம்பிக்கையாகட்டும், நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு உங்களோட ஹோப்பை விட்டுறாதீங்க. சான்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபேமிலி சுச்சுவேஷன்னால நான் இந்த மாதிரி வந்து டிசிஷன் எடுக்கிற சுச்சுவேஷன் நான் இருக்கேன் அப்படின்னாலும் it's okay, எனக்கு உங்கள் சுச்சுவேஷன் எல்லாமே புரியுது. ஆனாலும் உங்களோட ஹோப்பை விட்டுறாதீங்க. உங்கள் மேலே நீங்கள் வச்சுருக்க ட்ரஸ்ட் அதை மட்டும் எப்போவுமே வந்துட்டு கடைசி வரைக்கும் அதை வந்துட்டு நீங்கள் கடைப்பிடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸோ இனி வர இயர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நியூ இயர் வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஆகட்டும், இல்லை ஃபேமிலி கூட ஆகட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது மூவிக்கு போயிட்டு அந்த மாதிரி நிறையா வந்துட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ 2025 வந்து நமக்கானது. ஸோ அது வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே அந்த என்ஜாயோட ஹாப்பியோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த இயர் ஃபுல்லுமே உங்களுக்கு வந்துட்டு லைஃப் லாங் வந்து இதே ஹாப்பினஸ் எல்லாமே உங்களுக்கு தொடரணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து உங்களை லைக் விஷ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நம்மளோட 30 டேஸ் அப்டேட் வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். ஆல்ரெடி டே 1 நான் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஸோ டே 1 வந்து கம்ப்ளீட் பண்ணாதவங்க வந்து இந்த நியூ இயர் டே 1 அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இந்த டே 1 வந்து இன்றைக்கி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து நான் கம்ப்ளீட்டட் அந்த மாதிரி நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, நிறைய யார் யாரெல்லாம் இந்த 30 டேஸ் சேலஞ்ச் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ அதுதான். ஸோ நெக்ஸ்ட் டேலேருந்து நம்ம டே 2க்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுவோம். ஸோ அதுவும் உங்களுக்கு நான் டெய்லி அப்டேட்டில் அப்டேட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்டடீஸ் பேஸ் பண்ணி இல்லை பேங்கிங் ஓரியன்டாக லைக் சேலஞ்சில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அண்ட் குவரிஸ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோட சைட்லேருந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். நான் ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருந்தாலுமே நம்மளோட ஸ்குவாடில் இருக்க யாராவது அந்த கமெண்ட் செக்ஷனில் படிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். லைக் ஸ்டடீஸும் நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதுவுமே எல்லாத்துலேயுமே நீங்கள் கலக்குவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே.